Good morning to all. I am G. Pranitha of class third. I am here to give you a few words about the Karmaveerar Kamarajar. I am happy to wish you Educational Development Day, which is celebrated on July fifteenth every year. Kamarajar was a man of honor, dignity, integrity and courage. He lived a simple life. He became one of the most powerful politicians in national politics. He grew up in a small village in Tamil Nadu and went ahead to become the national president of the Congress Party and kingmaker of Indian politics. As the Chief Minister of Tamil Nadu, he opened nearly six thousand schools and introduced a midday meal scheme to encourage students to attend the school. No village and no panchayat were left without a primary school and a high school. By focusing on the basic needs of the primary school and the basic needs of the people, Kamarajar laid the foundation of modern India. Thank you.
Very good, very good.
Everyone, I am S S Nagulan, studying third B. Today I am going to speak about Kamarajar. Today Kamarajar one twenty-one birthday. He was born on fifteenth July nineteen oh three at Virudhunagar. He was the C M of Tamil Nadu for nine years. He introduced midday meal for poor children. Kamarajar is the man king for his simplicity and integrity. Thank you.
Very good. Clap பண்ணுங்க எல்லாம். சூப்பர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் சிவசூர்யா. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். பெருந்தலைவர் நான் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி உரையாற்ற வந்துள்ளேன். காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி, சிவகாமி அம்மையார் ஆவார். காமராசர் அவர்கள் மிகவும் எளிமையும் நேர்மையும் சிறந்த அறிவாற்றலும் கொண்டவர். காமராசர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக பதவி வகித்தார். எல்லா கிராமங்களிலும் சுமார் ஆறாயிரம் தொடக்கப்பள்ளி கூடங்களில் திறந்தார். எல்லா மாணவர்களும் சிறந்த கல்வி பெற வேண்டும் என்று உயரிய எண்ணத்தோடு இலவச கல்வி, மதிய உணவு திட்டம், அனைவருக்கும் சீருடை என்ற போன்ற திட்டங்களை கொண்டு வந்தார். காமராஜர் பிறந்த நாளான ஜூலை பதினைஞ்சாம் தேதி கல்வி முன்னேற்றம் அடைய செய்தார். காமராஜர் அவர்கள் தன் அறிவு சிந்தனையால் பல அணைக்கட்டுகள் பல அணைக்கட்டுகள் கட்டினார்.
He born on fifth July nineteen oh three in Virudhunagar. His father's name is Kumarasamy Nadar and his mother's name is Sivagami Ammal. In
நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் கல்வி தந்த காமராஜர் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் குமாரசாமி, சிவகாமி அம்மையார் ஆவார். ஆடி திங்கள் பிறந்தவராம், அகிலம் போற்ற உயர்ந்தவராம், விருதுநகரில் உதித்தவராம், வறுமை பிடியில் இருந்தவராம், வையம் வணங்கிட வாழ்ந்தவராம், மக்கள் பசியை போக்கியவராம், ஏழையின் துயரம் துடைத்தவராம்.
கருதினார் காமராசர். அவர் ஆட்சியில் இரண்டு வெளிச்சங்கள் கிராமப்புறங்களில் பாய்ந்தன. ஒன்று மின்சாரம், இன்னொன்று கிராமந்தோறும் பள்ளிகள். அனைத்து கிராமங்களிலும் சுமார் ஆறாயிரம் தொடக்க பள்ளிக்கூடங்களை திறந்தார். அனை மதிய உணவு திட்டம், இலவச கல்வி, அனைவருக்கும் இலவச சீருடை போன்ற திட்டங்களை கொண்டு வந்தார். இதனால் தமிழ்நாட்டில் கல்வி பெரிதளவில் வளர்ச்சி அடைந்தது. எனவே காமராசர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி தினமாகவே கொண்டாடுகிறோம். காமராசர் அவர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது.
காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார். காமராஜர் அவர்கள் கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை ஏற்படுத்தினார்.